வணக்கம். செல்வகுமாரின் 2024 மே 30 வியாழக்கிழமை அதிகாலை வானிலை அறிக்கையில் இந்த சிறப்பறிக்கை என்னவென்றால், உங்களுக்கும் மழை உண்டு. ஜூன் 1, 2 வெப்பம் விலகப் போகிறது. இதுதான் தலைப்புச் செய்தி. நாம ஏற்கனவே ரீமல் புயல் வந்த காரணத்தினால, அது விலகி சென்ற காரணத்தினால தென்மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்பமடைந்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு வரும் என்றும், குறிப்பாக மீனம்பாக்கம் வரும் என்றும், மீனம்பாக்கத்தில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகி கொண்டிருக்கிறது. அதுவும் அன்றைக்கே நாம் அறிவித்தது 5 நாட்களுக்கு தான். அதில் இன்னும் 2 நாட்கள் தான் இருக்குது. ஜூன் 1ஆம் தேதி பாதி ஊரில் விலகிடும் வெப்பம், ஜூன் 2ஆம் தேதி முற்றிலுமாக விலகிடும் வெப்பம், ஜூன் 3ஆம் தேதியெல்லாம் 100 டிகிரிக்கு கீழே தான் வெப்பம். ஆக வெப்பம் விலகப் போகிறது என்ற மகிழ்ச்சியான தகவலையும், மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உண்டு, எப்பொழுது உங்களுக்கு என்பதை இந்த அறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன். இன்றைக்கு மே 30ஆம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வாய்ப்பு கூடுதல். மே 30ஆம் தேதி அந்த மழைப்பொழிவு திருப்பத்தூர் மாவட்டத்திற்கும் கிடைக்கலாம், தருமபுரி மாவட்டத்திற்கும் கிடைக்கலாம். ஒதுக்கி ஒதுக்கி ஒரு சில இடங்களில் கொடுக்கும். பெரும்பாலும் கர்நாடக எல்லையோர பகுதிகளில் வாய்ப்பு கூடுதல். ஓகேயா? இன்றைக்கு நாளை இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் கடலோரம் வரைக்கும் கூட எட்டலாம், கடலோரம் வரைக்கும் கூட எட்டலாம். ஆனால் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் காற்று பகுதிக்கு நாளை வாய்ப்பில்லை. 2ஆம் தேதி தான் உறுதி. 1ஆம் தேதி 2ஆம் தேதி காற்று பகுதிக்கும் உறுதி. காற்று பகுதி என்பது பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதி தான் ஒரு வலுவான காற்று பகுதி. அடுத்த இடத்தை பிடிக்கக்கூடிய காற்று பகுதி என்பது ஆரியங்காவு கணவாய் காற்று பகுதி, கயத்தாறிலிருந்து வரக்கூடியது. இந்த தாராபுரத்தை மையமாக வைத்தும் காமநாயக்கம்பாளையத்தை மையமாக வைத்தும் தென் மாவட்டங்களில் கயத்தாறு மற்றும் அப்படியே விளாத்திக்குளம் வரைக்கும் மையமாக வைத்து வரக்கூடிய அந்த 2 காற்று பகுதிக்கும் 2ஆம் தேதி 1ஆம் தேதி 2ஆம் தேதி உறுதியாக தெரிகிறது. மீத இடங்களிலே நாளைக்கு ஆங்காங்கே பொழியும். 31ஆம் தேதி 1ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. குறிப்பாக தென்கடலோரம், தென் மாவட்டங்களுக்கும் தென்கடலோரத்திற்கும் இந்த 2 காற்று பகுதி தவிர 3ஆம் தேதி வாய்ப்பு இருக்குது. 2 காற்று பகுதிக்கும் வாய்ப்பு இருக்குது. அது உட்பட குறைவான வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த காற்று பகுதிக்கு 1ஆம் தேதி 2ஆம் தேதி உறுதியாக பெய்யும். 1ஆம் தேதி ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, டெல்டா மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அதே போல் அரியலூர், பெரம்பலூர், கடலூர் உட்பட கிருஷ்ணகிரி, தருமபுரி. நான் இப்போ சொல்கிறதெல்லாம் என்னென்னா, அந்த பகுதியும் உட்பட அர்த்தம். வடக்கும் உண்டு, தெற்கும் உண்டு, கடலோரம் உண்டு. காற்று பகுதி தவிர்த்து, காற்று பகுதி தவிர்த்துனா 100% இல்லைன்னு சொல்ல முடியாது, வாய்ப்பு இருக்குது காற்று பகுதிக்கும். இதில் வந்து 1ஆம் தேதி ஈரோடு, சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி எல்லா மாவட்டங்களுக்குமே. நான் எதுவுமே உங்கள் மாவட்டம் பேரை சொல்லணும்னு வருத்தப்பட்டுறாதீங்க தயவுசெய்து. உங்கள் மாவட்டம் உண்டு. ரெண்டே ரெண்டு காற்று பகுதிக்கு மட்டும் 2ஆம் தேதி. ஆரல்வாய் மொழியும் சேர்த்துக்குங்க. ஓகே, ஆரல்வாய் மொழி, ஆரியங்காவு மற்றும் பாலக்காடு இந்த 3 காற்று பகுதிக்கு மட்டும் 2ஆம் தேதி. ஆனால் 1ஆம் தேதி வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு மைய காற்று பகுதியாம் அந்த பெரியப்பட்டி, பெதப்பம்பட்டி, நாகூர் அடிவள்ளி மற்றும் காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரிமலை, அதே போல் காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம், அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா குண்டடம், பல்லடத்துக்கு தெற்கே குடிமங்கலத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் மட்டும் அந்த 1ஆம் தேதி ஒதுக்கலாம். பிற பகுதிகளுக்கெல்லாம் கூடுதல் வாய்ப்பு. அதே போல் கயத்தாறுலேருந்து விளாத்திக்குளம், எப்போது மன்றம், குறுக்கு சாலை, கடம்பூர் இந்த பகுதி தவிர்த்து, கடம்பூர் கூட கிடைச்சிருங்க. இந்த கயத்தாருக்கும் கடம்பூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் ஒதுக்கும். அப்புறம் பெரும்பாலான இடங்களில் 1ஆம் தேதியே வாய்ப்பு இருக்குது. ஒதுக்கினால் காற்று பகுதிக்கு 2ஆம் தேதி உறுதியாக தெரியுது. 2ஆம் தேதி உறுதியாக தெரிகிறது. 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா காற்று பகுதிக்கும் மழை உண்டு. குறிப்பாக 2ஆம் தேதி இந்த பாலக்காட்டு கணவாயோட வடக்கு பகுதி நல்ல மழை காத்திருக்கிறது. ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதி, கரூர் மாவட்ட பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி எல்லாம் நல்ல மழை காத்திருக்கிறது 2ஆம் தேதி. ஆக டெல்டா மாவட்டங்களுக்கும் 1ஆம் தேதி 2ஆம் தேதி. சுருக்கமாக சொல்லப்போனால் 1ஆம் தேதி ஜூன் 1, 2 ரெண்டு தேதிகளில் உங்களுக்கும் மழை உண்டு. 1ஆம் தேதி ஒதுக்கினால் 2ஆம் தேதி உறுதியாக பெய்யும். 1ஆம் தேதி பெய்யாத இடத்தில் 2ஆம் தேதி பெய்யும். 1ஆம் தேதி ஒதுக்கினால் 2ஆம் தேதி பெய்யும். அல்லது 1ஆம் தேதியும் 2ஆம் தேதியும் சில இடங்களில் பெய்யும். 2 நாளில் ஒரு நாளாவது உங்கள் ஊருக்கு மழை உண்டு என்பதுதான் இந்த அறிக்கை. ஆனால் ஏதேனும் இதில் விதைப்பு தானியங்களை விதைத்துவிட்டு ஓரிரு இடங்களில் அது ஒதுக்கிவிட்டு சென்றால் செல்லலாம். இப்போ தமிழ்நாட்டில் 100% இடத்துலையும் பெய்யும்னு சொல்ல முடியாது. இது பருவமழை அல்ல. தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டுக்கு உண்டானது அல்ல. வடகிழக்கு பருவமழை தான் தமிழ்நாட்டுக்கு உண்டானது. இரு காற்று இணைவின் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்றும் காற்று சுழற்சி வளிமண்டலத்தில் இருந்து கொண்டு அது கிழக்கிலிருந்து அந்த மேற்கு காற்றை வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்றை எதிர்த்து தடுத்து உள் மாவட்டங்களில் காற்று குவிதலை ஏற்படுத்தி கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அது உறுதி. ஜூன் 1, 2, 3 தேதிகளில் கொடுக்க போவது உறுதி. ஆனால் அதிலும் 99% இடத்துல பெய்துட்டு ஒரு இடத்துல ஒதுக்குனுச்சுன்னா உங்களுக்கு கஷ்டம். ஆனால் 75% இடத்திற்கு கொஞ்சம் நல்ல மழை வாய்ப்பே தெரிகிறது. மீதமுள்ள 25% ஒரு 10% லேசான மழையோ நனைக்கும் மழையோ தூறல் மழையும், ஒரு 10% இடத்துல குறைவான மழையும் ஒதுக்கவும் வாய்ப்பு இருக்கு. மிக குறைவான, அதாவது தூறல் மழைக்கும் கீழே, நனைக்கும் மழைக்கும் கீழே ஒரு 10% இடத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
அது இந்த கணவாய் பகுதி தான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பெய்யும் பொழுது அருகருகே பெய்யும் பொழுது ஒரு இடத்துல கனவாய் பெஞ்சுன்னா அருகில் வந்து தீந்து போச்சுன்னு வச்சுங்க, அதில் வந்து வெப்பத்தை லேசாக்கி மேலே எழுந்த அந்த மேகம் தீந்து போச்சுன்னா அப்புறம் அங்கே பெய்யாது, மேகமாக காற்றா ஓடிவிடும். அப்படிப்பட்ட நிலையும் ஏற்படும். ஆகையினால பெரும்பாலான இடங்களுக்கு ஜூன் 1, 2, 3 தேதிகளெல்லாம் மழை பெய்ய போகிறது. அதை கணக்கில் வைத்து நீங்கள் விவசாய பணியை செய்யணும். அதே நேரத்தில் ஓரிரு இடங்களை ஒதுக்கும் பொழுது அதற்கு பொறுப்பு நானாக மாட்டேன் என்றதையும் இதில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா 100% இடத்துலையும் பெய்திராது. 100% அந்த ஒரு 10% இடத்துல குறைவாக பெய்யும் பொழுது 5% ஒதுக்க வாய்ப்பு இருக்கு, 10% கூட ஒதுக்க வாய்ப்பு இருக்கு, பாக்கி 90% பெய்யும். ஆனால் எந்த மாவட்டத்தையும் நான் ஒதுக்குன்னு சொல்லல, எல்லா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. காற்று பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கு. காற்று பகுதிக்கு 2ஆம் தேதி உறுதி, அந்த காற்று பகுதியிலையும் ஒதுக்கவும் வாய்ப்பு இருக்கு. நல்லா யோசிக்கணும். கடந்த மாதத்தில் கனமழை, கடந்த வாரத்துக்கு 10 நாளைக்கு முன்னாடி கனமழை பொழிந்தது, அருகருகே ஏரி குளங்களை நிரப்பியது. உங்களுக்கு பெய்யவில்லை அல்லவா? உங்களுக்கு பெய்யல, ஒதுக்கிட்டு போணுச்சு. அதே போல் அருகருகே ஏரி குளங்களை நிரப்பும், அருகருகே கனமாக பெய்யும், அருகருகே குறைவாக பெய்யும். ஒவ்வொரு இடங்களில் ஒதுக்கவும் செஞ்சிருக்கு, அந்த ஒதுக்குன இடமும் இன்னமும் இருக்கு. அப்படிப்பட்ட நிலை இதுலேயும் இருக்கும். ஆனால் பெரும்பாலான இடங்களில் நல்ல மழை கொடுக்கும், வெப்பத்தை தணிக்கும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. ஆக ஓரிரு இடங்களில் ஒதுக்கும் பொழுது அந்த ஓரிரு இடங்கள் உங்கள் ஊராக கூட இருக்கலாம் என்பதை மனதில் கொண்டும், பெரும்பாலான இடங்களில் பெய்யும் பொழுது உங்களுக்கும் பெய்யும் என்கின்ற மனதில் கொண்டும் நல்ல மழை காத்திருக்கிறது. குறைந்தபட்சம் மிதமான மழையும் பரவலாக மிதமான மழை பொழிவும், ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை பொழிவும், ஒரு சில இடங்களில் மிக கனமழை பொழிவும் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு ஜூன் 1, 2 தேதிகளில் பெய்யக்கூடிய மழையால், இந்த தென்மேற்கு பருவமழையால் வெப்பமும் விலகப் போகிறது என்பதையும், கோடை இடி மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த மழைப்பொழிவாக மாறி, காற்று சுழற்சியுடன் இணைந்த மழைப்பொழிவாக மாறி குளிர வைக்கப் போகிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்ய அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.